வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் திராவிட மாடல் அரசின் சாதனை திட்டங்கள் சென்றடைந்திருக்கின்றன. அதிலும் குறிப்பாக மகளிருக்காக உருவாக்கப்பட்ட பல திட்டங்கள் பல மடங்கு வேகத்துடன் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அப்படித்தான் மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் மூலம் செயல்படுத்தப்படும் வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் பல லட்சம் பெண்களுடைய வாழ்வில் ஒளியேற்றி வைத்திருக்கிறது. அப்படி நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்த ராஜேஸ்வரியின் 3D printer மூலம் சிலை செய்யும் தொழிலை ஊக்கப்படுத்தி அவரை தொழில் முனைவோராக மாற்றியிருக்கிறது தமிழ்நாடு அரசு. அது குறித்த தொகுப்பை தற்போது பார்க்கலாம். இது களத்தில் Udhayanidhi.
G Rajeswari name. நான் நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல்ங்கிற சின்ன கிராமத்துலேருந்து இருக்கேன். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே சிதம்பரம். 12th வரைக்கும் படிச்சிருந்தேன். மேரேஜ் வந்து காலேஜ் ஃபஸ்ட் இயர்லேயே மேரேஜ் ஆகிடுச்சு. மேரேஜ் ஆகி நான் 1 இயர் வந்து ஹஸ்பண்டோட டெல்லியில் இருந்தேன். அப்போது தான் வந்து நான் அந்த பிஸ்னஸ் கற்றுக்கிட்டேன். அங்கே நான் சின்ன வயசுலேருந்து கிராஃப்டில் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறதுனால அவங்களும் அலோவ் பண்ணாங்க. ஸோ அங்கே ஒரு 2 இயர்ஸ் இருந்துட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் குட்டி குட்டி கிராஃப்ட்ஸ் இதெல்லாம் கற்றுக்கிட்டு இருந்தேன். ஸோ அப்போ சைட் பை சைடு வந்து ஃபங்க்ஷன் அந்த மாதிரி ரிலேட்டிவ் இதில் வந்து கிஃப்ட்டு பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு 2019 இது ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு இங்கே லோக்கல்லேயே ஒரு ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணி ரன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். கோவிட் இதுனால அது கொஞ்சம் ட்ராப் ஆகிடுச்சு. அது கொஞ்சம் நிறையவே லாஸ் ஆகிடுச்சு எனக்கு. அப்புறம் 2021 நாங்கள் இந்த வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்து மூலயமா டிஸ்ட்ரிக்ட் லெவலில் எங்களை வந்து செலக்ட் பண்ணாங்க. அங்கே டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒவ்வொருவோட எம்எல்ஏ, எம்பி மீட்டிங் அதெல்லாம் வந்து அவங்களே ஸ்டால் கொடுப்பாங்க டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸில். அங்கே நாங்கள் ஸ்டால் போடும்போது நிறைய எங்களுக்கு கான்டாக்ட் கிடச்சிது.
அது வரைக்குமே வந்து நான் லோக்கலில் ரிலேட்டிவ் அந்த மாதிரி தான் நான் கிஃப்ட்டு சும்மா நான் மட்டும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அந்த மாதிரி ஸ்டால் போகும்போது அங்கே கிடச்ச எனக்கு கான்டாக்ட் மூலயமா எங்கள் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்குள்ளாரையே நிறையா பேர் வந்து அவங்க ஷாப்புக்கு, அவங்களோட ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கெலாம் வந்து ஆர்டர்ஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுலேயே எனக்கு நிறையா ஆர்டர்ஸ் வர ஆரம்பிச்சிது. அப்படியே கொஞ்சமாக பிக்கப் பண்ணிகிட்டே இருந்தோம். அப்புறம் இதில் நீங்கள் அடுத்த ஸ்டெப்பு நீங்கள் என்ன டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு வந்து கேட்டாங்க. ஸோ அடுத்தது வந்து நாங்கள் இந்த மாதிரி எங்களோட ஓன் ப்ராடக்ட் வந்து நாங்கள் செய்யணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்காக நாங்கள் 3D printer இதெல்லாம் வந்து கொட்டேஷன் இதெல்லாம் காமிச்சோம். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எங்கள் DO sir எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க சில ஐடியாஸ்லாம் கொடுத்தாங்க. அவங்க மூலயமா அப்புறம் 3D printer machine வாங்கினோம். அதில் நாங்கள் வந்து எங்களோட ஓன் ப்ராடக்ட்லாம் பண்ணோம். அதில் எங்களோட ஃபஸ்ட்டு ப்ராடக்டாக வந்து இங்கே பக்கத்தில் இருக்கிற பொய்யூரில் வந்து கோரக்கச்சித்தன்னு இருக்காங்க, அவங்களோட சிலையை வந்து நாங்கள் செஞ்சோம். அது ரொம்ப பெரிய லெவலில் எங்களுக்கு வரவேற்பு கிடச்சிது. அதிலே நாங்கள் 2 லட்ச ரூபா போல் நாங்கள் சேல் பண்ணோம். அது எங்களுக்கு பெரிய ப்ராஃபிட்டாக இருந்துச்சு. நாங்களும் கலெக்ட்ரேட்லலாம் அதுக்காக நிறையா பாராட்டெலாம் வந்தது. இது மூலயமா இன்னும் அதிலே இன்னும் டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது TN ரைஸில் வந்து எங்களை செலக்ட் பண்ணாங்க. பூட் கேம்ப்லாம் வச்சாங்க. அதில் எங்களை செலக்ட் பண்ணாங்க. 124 பேர் செலக்ட் பண்ணாங்க. அதில் நானும் ஒரு ஆள். ஜூலை 2nd வந்து இந்த 2024 ஜூலை 2nd வந்து TN rice launching ப்ரோக்ராமில் எங்களை அழைச்சிட்டு போனாங்க. அவங்களே அழைச்சிட்டு போய் நாங்கள் அங்கே ஸ்டால் போட்டோம். அதுலேயும் பெரிய லெவலில் எங்களுக்கு ரீச் ஆணுச்சு. TN ரைஸ்லேயும் அதிகமாக எங்களை வந்து மந்த்லி மந்த்லி வந்து எங்கள் இன்குபேட்டராக எங்களை அழைச்சிட்டு போயிட்டு அவங்க வந்து ஆர்டர்ஸ் கொடுத்தாங்க. அவங்களோட இதுலேயும் நிறைய ஆர்டர்ஸ்லாம் எங்களுக்கு கிடச்சிது. இப்போ லாஸ்ட் மந்த்து கூட நாங்கள் ஒரு 5000 பீஸ் மேக்னெட் ஆர்டர் நாங்கள் பண்ணி கொடுத்தோம். நாங்கள் வந்து இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது என்னென்னா, எங்களுக்கு வந்து நம்ம ஊர் ப்ராடக்ட் எதுவுமே இங்கே இருக்காது, ஃபஸ்ட்டு ஒன்று. ரெண்டாவது வந்து நாங்கள் மார்க்கெட் ஜென்ரலாக என்ன கேட்குறாங்களோ, மார்க்கெட்டில் என்ன இருக்கோ அதை தான் நாங்கள் வந்து வாங்கி ஃபஸ்ட்டு ஒரு மாடல் வந்து மார்க்கெட்டில் விற்கிறத நாங்கள் வாங்குகிறோம். அது வந்து பெரிய அமௌண்ட் இருக்கும். இப்போ ஒரு பீஸ் வந்து ஒரு முருகர் சிலை ஒன்று இருக்குது அப்படின்னா அது 700 ருபீஸ் நாங்கள் அமௌண்ட் வந்து கொடுத்து நாங்கள் வாங்கணும். வாங்கி அதை நாங்கள் மோல்டு எடுக்கணும். நாங்கள் மோல்டு வந்து ஒரு முருகர் சிலை வந்து ஒரு 8 இன்ச்சு முருகர் சிலை நாங்கள் மோல்டு எடுக்கணும் அப்படின்னா அது வந்து ஒரு 1000 ருபீஸ் ஆகும். அந்த மோல்டுக்கான காஸ்ட்டே வந்து 1000 ருபீஸ் ஆகும். ஸோ நாங்கள் அந்த சிலையும் நாங்கள் காசு கொடுத்து வாங்கினோம். அந்த மோல்டு நாங்கள் வந்து அதுக்கான லிக்விட் நாங்கள் வந்து வாங்கினோம். வாங்கி நாங்கள் மோல்டு எடுத்து அதுக்கப்புறம் நாங்கள் கேஸ்டிங் பண்ணோம். கேஸ்டிங்க்கும் வந்து என்னென்னா, நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து சின்னதாக பண்ணிகிட்டு இருந்தனால கொஞ்சம் கொஞ்சமாக தானே ஆர்டர்ஸ் வரும். ஏதாவது ஒரு பீஸ் 2 பீஸ் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கும். ஸோ அந்த மாதிரி போகும்போது என்னென்னா, எங்களுக்கு வந்து பெரிய லெவலில் மொத்தமாக எதுவும் வாங்க முடியல.
லோக்கலில் கிடைக்கிற பிராண்டை நாங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் எங்களுக்கு வாழ்ந்து காட்டும் திட்டத்து மூலயமா அவங்க வந்து உங்களுக்கு எங்கே மார்க்கெட் இருக்குது, இதெல்லாம் மொத்தமாக நீங்கள் எங்கே வாங்க போகிறீங்க என்னங்கிறதெல்லாம் அவங்களே கேட்டு அவங்களும் எங்களை சப்போர்ட் பண்ணாங்க. அது மூலயமா நாங்களும் வந்து இப்போ நாங்கள் யூபியில் வாங்குகிறோம், டெல்லியில் வாங்குகிறோம், இங்கே கோயம்புத்தூர், சென்னை இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து நாங்கள் இதுக்காக மெனக்கெட்டு செலவு பண்ணி நாங்கள் இதெல்லாம் மெட்டீரியல்ஸ் உள்ள இடம்லாம் பார்த்தோம். அப்புறம் சாரில் வந்து அவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க சப்போர்ட் பண்ணது மூலயமா மெட்டீரியல் எல்லாமே கொஞ்சம் பல்காக இறக்கும் போது என்னென்னா எங்களுக்கு அதில் இன்னும் கொஞ்சம் நிறைய பெனிஃபிட் இருந்துச்சு. ரெண்டாவது அப்புறம் 3D printer machine நீங்கள் வாங்க, எங்களுக்கு அது முதல்ல வாங்கணுங்கிற ஐடியாவே இல்லை. எங்கள் வாழ்ந்து காட்டும் திட்டத்து மூலயமா DO sir தான் இல்லை நீங்கள் வாங்குங்க சொல்லிட்டு அவங்க எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. லோன் உங்களுக்கு தரோம், இந்த மாதிரி திட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் எல்லாமே எங்களுக்கு சொன்னாங்க. நல்லா நிறைய கைட் பண்ணாங்க. அது மூலயமா நாங்கள் அப்புறம் மிஷின்லாம் நாங்கள் விசாரித்து மிஷின் வாங்கி எல்லாமே மெட்டீரியல்ஸ் எல்லாமே ரொம்ப சீப் ரேட்டுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பித்தோம். அது மூலயமா இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு நிறையா பெனிஃபிட். இங்கே லோக்கல் பிராண்டுனா நிறைய காஸ்ட் இருக்கும் எல்லாமே. அது வந்து எங்களுக்கு மொத்தமாக நாங்கள் வாங்கும் போது நிறைய ப்ராடக்ட் எங்களால் இன்னும் நிறையாவே எங்களால் ப்ராடக்ட் வழியாக இம்ப்ரூவ் பண்ண முடிஞ்சது. எங்களுக்கு காமனாக மார்க்கெட்டில் ஒரு காடோட இதுவோ அந்த மாதிரி தான் காமனாக என்ன கிஃப்ட்ஸ் இருக்கோ அதுதான் பண்ண முடியும். இப்போ எங்களால் வந்து இப்போது ஒருத்தவங்களோட சிலையை அப்படியே நாங்கள் வந்து பண்ணி கொடுப்போம். இப்போ ஒரு பொண்ணு மாப்பிள்ளை இருக்காங்க, அவங்களோட கிஃப்ட்டு வேணும் அப்படின்னா அவங்க ஃபோட்டோ கொடுத்தா போதும். அவங்கள வந்து நாங்கள் 3Dயாக டிசைன் பண்ணி ஒரு குட்டி ஸ்டாச்சுவாக நாங்கள் ரெடி பண்ணி எங்களால் கொடுக்க முடியும். அது இல்லாமல் நிறைய கிஃப்ட்டு வந்து இன்னும் எங்களால் இம்ப்ரூவ் பண்ண முடிஞ்சுது. ஜென்ரலாக காமனாக ஒரே மாதிரி கிஃப்டாக இல்லாமல் கிஃப்டில் நிறையா வெரைட்டிஸ். இப்போ எங்களோட ப்ராடக்டே பார்த்தீங்கன்னா ரெசின் ஆர்ட் இருக்குது, ஷேடோ பாக்ஸ் இருக்குது, ஸ்டாச்சூஸ் இருக்குது. பர்சனலைஸ்டு கிஃப்ட்னா இப்போ மக்லேயே வந்து நிறையா மக்கில் அவங்க ஃபோட்டோ பிரிண்ட் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி நிறையா கீ செயின்ஸ், அதுமாதிரி வேல்யூ வந்து நாங்கள் அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம் ஒவ்வொரு இயருக்கும். அது மாதிரி நிறையா நாங்கள் கிஃப்ட்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது எல்லாமே நிறையா ஐடியாஸ் வந்து எங்களுக்கு வந்து வாழ்ந்து காட்டும் திட்டத்தில் வந்து அடிக்கடி மீட்டிங் எல்லாம் வைப்பாங்க. அதுலேயும் வந்து நாங்கள் கலந்துக்கிட்டோம். அதில் அவங்களும் சொன்ன ஐடியாஸ் எல்லாமே அதில் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கோம் நாங்கள். ஃபஸ்ட்டு எங்களுக்கு ரா மெட்டீரியல் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நாங்கள் டெல்லியில் கிளாஸ் கற்றுக்கிட்டு இருந்தோம் இல்லையா, அவங்கக்கிட்டேருந்து தான் வாங்குவோம். அவங்க வந்து அவங்களோட கமிஷன், அப்புறம் வந்து கொரியர் இது சர்வீஸ் அந்த இது எல்லாமே போக எங்களுக்கு வந்து ஒரு சிலை செய்யணும்னா அதுக்கான 2000 நாங்கள் செலவு பண்ணுறோன்னா எங்களால் 2000 அதுலேருந்து எடுக்கவே முடியாது. ப்ராஃபிட் இல்லாமல் தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். அது எங்களுக்கு சுத்தமாக ப்ராஃபிட்டே இல்லை முதல்ல அதில். ஏன்னா எல்லாமே வந்து இங்கே வந்து லோக்கலில் வந்து எல்லாருக்குமே வந்து ஏன் இவ்வளோ அதிகமாக இருக்குது, இதே வந்து நாங்கள் கடையில் போய் பார்த்தா இதை விட இன்னும் 200 ரூபா கம்மியாக தான் இருக்குது அந்த மாதிரிலாம் சொல்ல ஆரம்பித்தாங்க. நிறையா விஷயங்களை நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணோம். அதில் ரொம்ப அப்போது தான் வந்து இல்லை என்னென்னா வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தில் வந்து எங்களுக்கு சொன்னாங்க, இல்லை நீங்கள் வந்து பாருங்கள், எங்கே மெட்டீரியல்லாம் உங்களுக்கு சீப்பாக கிடைக்கும், எங்கே இதை நீங்கள் எடுக்கலாம், நீங்கள் ஃபஸ்ட்டு பாருங்கள். எல்லா ஒவ்வொரு ஐடியாவுமே ஒரு பிஸ்னஸாக இதை வந்து நான் சாதாரணமாக எனக்கு தெரிஞ்ச ஒரு கைத்தொழிலை வந்து ஒரு பிஸ்னஸாக ப்ராப்பராக ஒரு பிஸ்னஸாக என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே அவங்களோட மூலியமாக தான் நாங்கள் வந்து ஒவ்வொன்றும் தேடினோம், கற்றுக்கிட்டோம். அது மூலயமா மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் வாங்கி இப்போ எங்களாலையும் அதை விட ரேட்டில் கம்மியாகவும் எங்களால் கொடுக்க முடியுது. இப்போ 2000 ரூபாய் வரைக்கும் வந்த ஒரு சிலையை வந்து இப்போ எங்களால் வந்து 1200 ரூபாய் ரேட்டுக்கு எங்களால் பண்ண முடியுது. இது இப்போ எங்களுக்கு 3D printer இருக்கிறதுல என்னன்னா எங்களால் இப்போ ஒரு டிசைன் பண்ண முடியும். 3Dயில் வந்து எங்களால் ஒரு ஸ்டாச்சு வந்து டிசைன் பண்ணி அதில் நாங்கள் வந்து இதை எடுத்துடுவோம். அதில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும் தான் பண்ணிகிட்டு இருந்தோம் இந்த பிஸ்னஸை. அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு ஆள் வச்சு பார்த்தோம், எங்களுக்கு அது வந்து கட்டுப்படி ஆகலை. அவங்களுக்கு மாதம் சம்பளம் கொடுக்கறது எங்களுக்கு கட்டுப்படி ஆகலை. அப்புறம் அதை நிப்பாட்டினோம். அப்புறம் இதில் வந்து நாங்கள் கற்றுக்கிட்டு இதெல்லாம் நாங்கள் செஞ்சிட்ருக்கோங்கிறத வந்து பார்க்க பார்க்க 2022ல் வந்து ஒரு 20 STUDENTS க்கு வந்து வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்து மூலயமா CSS class எடுத்தோம். அதில் இப்போ 20 பேருக்கும் நாங்கள் வேலை கொடுத்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து நாங்கள் வந்து ஒரு 2 இன்ச்லேருந்து ஒரு 3 or 4 inch தான் நாங்கள் சிலைகள்லாம் செய்ய ஆரம்பித்தோம். எங்களால் அதுக்கு மேலே எங்களால் அதில் போக முடியல. ஏன்னா மோல்டு ரொம்ப காஸ்ட்டுங்கிறதுனால எங்களால் அதுக்கு மேலே எங்களால் பண்ண முடியல. இப்போ இந்த மிஷின் மூலயமா நாங்கள் வந்து ஒரு 10 இன்ச் வரைக்குமே எங்களால் இந்த மிஷின்லேருந்து நாங்கள் எங்களால் பண்ண முடியும். இதில் என்ன ஒரு பெனிஃபிட் எங்களுக்கு அப்படின்னா, நீங்கள் என்ன மாரி மாடல் நீங்கள் கொடுத்து ஒரு சிலையை எங்களால் செய்ய சொல்கிறீங்களோ அதை நாங்கள் பண்ணலாம். எங்களால் ஒரு 10 இன்ச் வரைக்கும் அதில் பண்ண முடியும். ஆனால் இப்போ ஜென்ரலாக நாங்கள் வந்து 1.5 அடி வரைக்கும் நாங்கள் வந்து சிலைகள்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இதில் எங்களுக்கு பெரிய பெனிஃபிட்டே வந்து எங்களோட ஓன் ப்ராடக்ட்டுங்க தான். இப்போ இங்கே சிக்கல் வந்து இங்கே ஊரோட சிங்கார வேலை தான் ரொம்ப ஃபேமஸ். எங்களால் அங்கே சிக்கல் முருகரை வந்து எங்களால் பண்ணி கொடுக்க முடியும். 2 இன்ச் வரைக்கும் நாங்கள் பண்ணும்போது 2 இன்ச்லேருந்து 4 இன்ச் வரைக்கும் பண்ண முடியும். பெரிய காஸ்ட்டும் வந்து பண்ண முடியாது. ஜென்ரலாக ஷாப்பு கிஃப்ட்டு ஷாப்லேயே வந்து நிறையா சீப்பாக அந்த ரேட்டில் வந்து அவங்க கொடுக்குறாங்கங்கும் போது அதில் எங்களால் பெருசாக பெனிஃபிட் வந்து எங்களுக்கு கிடைக்கல. எங்களோட ஓன் ப்ராடக்ட் வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறதான் ரேட்டு, அது எந்த ஷாப்லேயும் கிடைக்காது முதல்ல. அதனால எங்களால் அதில் கொஞ்சம் நிறையா பெனிஃபிட் ஆக முடிஞ்சுது. அதில் நாங்கள் இணைமானிய திட்டத்து மூலயமா இந்த மிஷின் 3D பிரிண்டருங்கிற மிஷின் வந்து நாங்கள் கொட்டேஷன் கேட்கும் போது 4 லட்சம் சொன்னாங்க. அதில் நிறையா இந்த மிஷினுக்குன்னு தகுந்த பென்ட்ரைவ்லேருந்து அடாப்டர், நெட், அந்த இது எல்லாத்துக்குமே வந்து சேர்த்து கொட்டேஷன் வந்து 5 லட்சம் ஃபஸ்ட்டு சொன்னாங்க. அப்புறம் இங்கே வாழ்ந்து காட்டும் திட்டம் DO sir அவங்களாம் பேசி 4 லட்சத்துக்கு நாங்கள் வாங்கினோம். இதை 4 லட்சங்கும் போது இணை மானிய திட்டம் மூலயமா 30% வந்து மானிய திட்டத்து மூலயமா எங்களுக்கு கொடுத்தாங்க. அதில் வந்து 4 லட்சங்கும் போது 1 லட்சம் ரூபாய் இதில் தள்ளுபடி போயிடுது. எங்களோட வந்து 50,000 வந்து நாங்கள் பணம் போட்டு இந்த மிஷின் வாங்கினோம். டிஎன் ரைஸில் எங்களை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் எங்களை வந்து ஆகஸ்ட் மாதம் எங்களை கூப்பிட்டாங்க. டிஎன் ரைஸ் ஆஃபீஸ்லேயே கூப்பிட்டாங்க. அங்கே கூப்பிட்டு எங்களை வந்து அங்கே ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டாங்க. அங்கே ஃபார்ம்லாம் கொடுத்து எங்களை இன்குபேட்டராக எங்களை செலக்ட் பண்ணி எங்களுக்குள்ளே ஒரு அக்ரிமெண்ட் எல்லாம் சைன் பண்ணிக்கிட்டோம். அதில் எங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி எல்லாமே வந்து இருந்துச்சு. இப்போது டிஎன் ரைஸில் வாட்ஸ்அப் குரூப்பும் ஸ்டார்ட் பண்ணி அன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. டிஎன் ரைஸில் வாட்ஸ்அப் குரூப்பும் ஸ்டார்ட் பண்ணி அதில் வந்து எல்லாம் அங்கே செலக்ட் ஆன எல்லா மெம்பர்ஸும் அதில் இருக்காங்க. எல்லாருமே அவங்க ப்ராடக்டோட எல்லாமே அப்டேட் அதில் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களும் இருப்பாங்க. மாதம் மாதம் நாங்கள் வந்து அங்கே சென்னை போயிட்டு அங்கே உள்ள இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு இருக்கோம். கிளாஸு, இன்டர்வியூ எல்லாமே அட்டன் பண்ணிகிட்டு இருக்கோம். அங்கே வந்து ஒவ்வொருத்தரோட விஐபி எல்லாம் கூப்பிட்டு அந்தந்த ஹெச்பி, இப்போது உங்களுக்கு தெரியும் பிரிண்டர்னால் வந்து ஹெச்பி தான் ரொம்ப டாப்பில் இருக்காங்க. அவங்க ஆஃபீஸ்க்கே நேராக அங்கேயே வந்து அழைச்சிட்டு போயிட்டு எப்படிலாம் பிரிண்ட் இருக்கணும், உங்களோட ப்ராடக்டை வந்து நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணணுன்னா உங்கள் பேக்கிங்லாம் எப்படி இருக்கணும் எல்லாமே அழைச்சிட்டு போயிட்டு எல்லாமே கிளாஸ்லாம் பண்ணாங்க. அதில் வந்து லாஸ்ட்டாக இப்போது வந்து தீபாவளிக்குன்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட வந்து ஃப்ரிட்ஜ் மேக்னெட் ஒவ்வொரு மெம்பர்ஸ்கிட்டேருந்தும் ஒரு ப்ராடக்ட் வாங்கினாங்க. அதில் ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டும் அவங்க ஆர்டர் கொடுத்தாங்க. அதில் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு மும்பையில் ஒரு ஆர்டர் எங்களுக்கு வந்து ஒரு 5000 பீஸ் வந்து ஆர்டர் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது டேரெக்டாக அவங்க வந்து டிஎன் ரைஸ் ஆஃபீஸில் சொல்லிடுவாங்க. அவங்க மூலியமாக எங்களுக்கு ஆர்டரிங் வந்து கனெக்ட் ஆகிடும். இப்போது ஆரம்பத்தில் வந்து ஒரு இந்தமாரி கொலு இதெல்லாம் வந்து நான் நிறையா போய் ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு ஷாப்பில் போய் கேட்டிருக்கேன், இங்கே கோயில் வாசலில் உள்ள கடைகள்லாம் போய் கேட்டிருக்கேன். அவங்க எடுத்துக்கிறதுக்கே ரொம்ப யோசிப்பாங்க. நான் சொல்கிற ரேட் அவங்களுக்கு கட்டுப்படி ஆகாது விற்கிறதுக்குங்கிறதுனால அவங்க எடுத்துக்கிறதே ரொம்ப யோசிச்சாங்க. நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸில் வந்து ஸ்டால் போடுவாங்க. அங்கே இந்த திட்டத்து மூலயமா வந்து நிறைய ஸ்டால்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஸ்டால் போடும்போது எங்கள்கிட்ட இருந்து பொருள் வாங்கினேன், எங்கள் ப்ராடக்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொலு வைக்கிறது, அவங்களோட வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்குமே ஆர்டர்ஸ் கொடுத்தாங்க. அதுலேயே நான் ஒரு லாஸ்ட் இயர் வந்து என்னால் அதில் ஒரு 50,000 போல் என்னால் ப்ராஃபிட் பார்க்க முடிஞ்சுது. இந்த இயரில் வந்து நம்ம ரெகுலராக அதுலேருந்து எனக்கு வந்த ரெகுலர் கஸ்டமரும் எனக்கு வந்து கொலுவுக்கெல்லாம் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. டிஎன் ரைஸ் மூலயமாவும் என்னென்னா நெக்ஸ்ட்டு வந்து 7000 ஃப்ரிட்ஜ் மேக்னெட் வந்து எனக்கு ஆர்டர் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
நியூ இயர்க்காக. ஸோ எனக்கு அடுத்த ப்ராஜெக்ட்டும் ரெடியாக இருக்குது. இது நிறையா இப்போ நிறையா ஷாப்பில் என்னை தேடி அவங்களே வராங்க, அவங்க ப்ராடக்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நான் அகல் வந்து கார்த்திகை மாதங்கிறதுனால அகல் வந்து இப்போ 5000 அகல் வந்து நாங்கள் இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் நெக்ஸ்ட் வீக்குள்ளே அதை நான் இப்போ கொடுத்தாகணும். நான் அதை அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறையா அங்கே விநாயகர் சிலையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதுவும் சென்னைக்கு போகுது. இங்கேருந்து சென்னைக்கு போகிறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா நான் ஒவ்வொரு தடவையும் நானாக போய் கேட்பேன். நான் இங்கே என்னால் இங்கே லோக்கல்லே என்னை நம்பி வந்து ஒரு ஆர்டர் எடுக்கிறதுக்கு ரொம்ப யோசிச்சாங்க. இப்போ என்னோடய ப்ராடக்ட் வந்து நான் இப்போ நிறையா பேருக்கு என்னை தேடி வராங்க. சென்னை, மும்பை எல்லா இடத்துலையுமே வந்து அவங்க எங்களோட ப்ராடக்டை பார்த்து அவங்களே நிறையா தேடி வராங்க. வாழ்ந்து காட்டுவோம் திட்டமாகட்டும், டிஎன் ரைஸ் ஆகட்டும், இது எல்லாமே இந்த பெண்களுக்காக மகளிருக்காக வந்து ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து எங்களுக்கு நிறைய இதில் பயனடைகிறதுக்காக எங்களுக்கு இந்த ஏற்பாடு பண்ணி கொடுத்த முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் நாகை மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.